இந்த சிந்தாமணியும் விஜயாவும் சேர்ந்துக்கிட்டு பார்வதியுடைய பையனுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி உங்க அம்மா சரியில்லை அப்படி இப்படின்னு தப்பா பார்வதியை பத்தி இங்க ஃபோன்ல சொல்ல, அடுத்த நாள் இங்கேருந்து ஊட்டிக்கு கிளம்புறாங்க. எங்க வீட்டில் இருக்க சிவன் பார்வதி ரெண்டு பேருமே, என்ன மாஸ்டர் நாம ஃபோன் பண்ணி ரெண்டு நாள் ஆச்சு, என்னமோ அவங்க பையன் வீடு வந்து சேரல, அதுவும் இல்லாம இந்த நேரத்துல ஊட்டி வேற கிளம்பிட்டாங்க, நம்ம நினைச்சது நடக்காதா அப்படின்னு சிந்தாமணி இங்க விஜயா பார்த்து சொல்ல, ஏன் நடக்காது, அதெல்லாம் நடக்கும், இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க பையனே வந்து இறங்கிடுவாங்க, நேற்று நைட் ஃப்ளைட் ஏறதான் எனக்கு ஒரு மெசேஜ் வேற போட்டு விட்டான் அவங்க பையன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கொஞ்ச நேரத்துல வீட்டு வாசல்ல அவங்க பையனும் வந்து நிக்கிறாங்க. இதை பார்த்ததுமே பார்வதிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. இத்தனை வருஷமா வராத பையன் இன்னைக்கு என்னை பார்க்க ஓடி வந்திருக்கான் நினைச்சிட்டு ஓடி போய் கட்டி பிடிக்க அந்த அம்மாவை பிடிச்சு தள்ளி விடுறாங்க சிவன் பக்கத்துலயே. என்னாச்சுப்பா அப்படின்னு சொல்ல, உங்க மேல நான் ரொம்ப கோவத்தோட வந்திருக்கேன்னு இங்க ரொம்ப கோவமா உள்ள வர, நம்ம நினைச்சது நடந்துருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆமா நீங்க எங்க கிளம்பிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, ஷூட்டிங்கடா, நம்ம இங்க இருந்து ஒரே மாதிரி ஷூட் பண்றதை விட கொஞ்சம் வெளி இடங்களுக்கு போய் ஷூட் பண்ணலான்னு நானும் சிவவும் கிளம்பிட்டு இருக்கோம்னு சொல்லும்போது இதை பார்த்துட்டு இவரா, இவர் கூட உங்களுக்கு என்னம்மா வேலை அப்படின்னு சொல்லி இங்க திட்டவும் செய்றாங்க. டேய் நீ கூட என் சேனல்ல போடுற வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு அடிக்கடி எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப ரொம்ப பாராட்டிகிட்டே இருப்பேடா, இப்போ என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்துமா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாம நின்றுட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு சொல்லுடா அப்படின்னு தன் பையனை பார்த்து பார்வதி கேட்குறாங்க. முதல்ல வந்து உட்காருன்னு உட்கார வச்சுட்டு தண்ணியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கவும் செய்ய, எனக்கு இவர் கூட நீங்க பழகுறது பேசுறது எதுவுமே பிடிக்கல, அதுவும் இல்லாம மற்றவங்க பார்த்தா தப்பா நினைக்க மாட்டாங்க, இப்படி அவர் கூட கிளம்பி வெளியூர்லாம் போனா மற்றவங்க தப்பா பேச மாட்டாங்க, இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்ல, டேய் நீ இப்பெல்லாம் பேசக்கூடிய வேலையே என்னாச்சு உனக்கு, அம்மா உனக்கு யாரு சொன்னா இந்த மாதிரி நாங்க பழகுற விஷயத்தெல்லாம் பத்தி அதுவும் தப்பா உங்ககிட்ட இதையே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்வதியை சொல்லிட்டு விஜயாவை பாக்குறாங்க. நீ ஏன் என்னைய சந்தேகப்படுற மாதிரி பாக்குற, நான்லாம் உன் பையனுக்கு எதுவும் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும் போதே இங்க சிவன் வந்துட்டு, சரி சரி பாரு உன் பையன் வந்திருக்காரு, நீ பேசிட்டு இன்னொரு நாள் நம்ம இதை நம்ம தள்ளி வச்சுக்கலாம்னு சொல்ல, அதெல்லாம் எங்க அம்மா இனி எங்கேயும் வரமாட்டாங்க, அவங்க இங்கே தான் இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லி சிவன் அந்த இடத்த விட்டு வெளியே அனுப்பவும் செய்றாங்க. சரி பார்வதி பையன் வந்திருக்கான், நீ ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கான் பேசிக்கிட்டுன்னு சொல்லிட்டு வெளியே போன எங்க விஜயாவும் சிந்தாமணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மாஸ்டர் நாம போட்ட பிளான் சக்சஸ் ஆகும்னு நினைக்கவே இல்லை, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி மாஸ்டர் அப்போ கிளம்புறேன்னு சிந்தாமணி சொல்லிட்டு கிளம்ப விஜயாவும் தான் வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. உன்னை தான் நான் இந்த ஊருக்கே வர வேண்டாம்னு சொல்லியிருக்கேனே, பின்ன எதுக்காக நான் ஓடி வந்தேன்னு சொல்லி கேட்க, உன்னை பற்றி யாராவது தப்பாக பேசினா எனக்கு கோவம் வராதம்மா, அதனால தான் நான் வந்தேன், நீ எவ்வளோ கஷ்டப்பட்ட, எந்த அளவுக்கு என்னை வளர்த்த, எப்படி என்னை வெளிநாடு அனுப்புனேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்ல, ஆமாம் இவங்களையெல்லாம் எதுக்கு நீ வீட்டுக்குள்ளே விட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, யாரடா சொல்கிற சிவனையான்னு சொல்லி கேட்க, சிவன் வேணா உனக்கு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஆனால் உனக்கு நல்ல ஃப்ரெண்டாக இல்லாமல் இருக்கிறது யார் தெரியுமா, இத்தனை வருஷமா நீ பழகிக்கிட்டு இருக்க விஜய் ஆண்டி தான் அப்படின்னு சொல்ல, என்னடா சொல்றேன்னு கேட்க, அவங்க தாம்மா எனக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னது அப்படின்ற மாதிரி விஜயா சொன்ன அத்தனை விஷயங்களையும் பார்வதியுடைய பையன் பார்வதி கிட்ட சொல்ல, பார்வதிக்கு அவங்களுக்கு இருக்க கோவம் தலைக்கு ஏறுது. அம்மா இந்த விஷயத்த நான் சொன்னேன்னு தெரிஞ்சுக்க வேண்டாம், முக்கியமாக உங்களுக்குள்ள இடையில இருக்க நட்பை நான் பெருகிறதுக்காக வேலை, அதே நேரத்தில் நீ இவங்க கூட பழகுறத அவங்க ஏன் தப்பாக நினைக்கிறாங்க, எதுக்கு உன்னை அவங்க கூட போக விட மாட்டாங்கன்னு எனக்கு புரியலை, உன்னை பற்றி எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ல, அதுவும் இல்லாமல் உன்னை பார்த்த பல வருஷம் ஆயிடுச்சு, அதை உன்னை பார்த்துட்டு நான் போகலான்னு வந்தேன்னு சொல்ல, எனக்கு உன்னை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக தான்டா இருந்துச்சு, விஜயாவால் இது நடந்துச்சுன்னு நினச்சி சந்தோஷப்படுறதா, என்னைய பற்றி அவள் உன்கிட்ட தப்பாக சொல்லியிருக்காளேன்னு நினச்சி வருத்தப்படுறதானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், இருந்தாலும் எனக்கு இவரை பார்க்கும்போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, அவர் ஏதோ ஒரு மாதிரி தான் இருக்காரு, தயவு செஞ்சு அவர்கிட்ட நீ ஃப்ரெண்ட்ஷிப்பை குறைச்சிக்கோன்னு சொல்லிட்டு அவங்க பையன் உள்ளே போக பார்வதி யோசனையோட இருக்காங்க. இப்போ இவன் வந்திருக்கான், ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பார்வதி மனசுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்க. பார்வதியுடைய பையன் வந்த விஷயம் தெரிஞ்சு முத்து மீனா அடுத்த நாள் அவங்க வீட்டுக்கு பார்க்க வரவும் செய்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து நல்லா பார்த்துட்டு சி பேசிட்டு சந்தோஷமா அங்கேருந்து கிளம்பி போகவும் செய்ய, இதுக்கெல்லாம் காரணமான விஜயா திரும்ப இந்த வீட்டுக்கு வந்தானா அவளை வீட்டுக்குள்ளே விடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கவங்க வெளியில யோகா கிளாஸ்னு போர்டு மாட்டிருந்தாங்களே அதை தூக்கி வெளியே வீசவும் செஞ்சுறாங்க. ஒரு ஓரமா குப்பை தொட்டியில அது கிடக்கவும் செய்யுது. விஜயா வராங்க. அதை பார்த்துட்டு என்னடி எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, என் பையன் வந்துட்டான், இனிமே இந்த வீட்டில் எந்த ஒரு அதாவது யோகா கிளாஸ்ன்னு சொல்லி எதையுமே நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டான், அதனால தான் தூக்கி வீசினேன், மன்னிச்சிரு விஜயா, உனக்கு வேற எங்கேயாவது இடம் கிடைச்சா பார்த்துக்கோ, இங்கே இனிமேல் யோகா கிளாஸ்லாம் நீ இப்போ எதுவுமே செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே விஜயாவுக்கு அப்படியே ஆத்திரம் ஆயிடுது. டக்குன்னு மூஞ்சல் அடிக்கிற மாதிரி கதவை சாத்திட்டு உள்ளே போக யோகா கிளாஸ்க்கு வந்தவங்க எல்லாரும் அத்தனை பேரும் திருப்பிக்கிட்டு போக சிந்தாமணி என்னாச்சு மாஸ்டர்ன்னு சொல்லி கேட்குறாங்க. விஜயா இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே சேர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்ல, ஒருவேளை அவங்க பையன் வந்த விஷயத்த சொல்லியிருப்பாரு, சரி விடுங்க மாஸ்டர், இருக்கவே இருக்கு ஏன் இடம், நீங்க அங்க வந்து இதெல்லாம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு விஜயாவை கூட்டிட்டு கிளம்பிடுறாங்க. இடத்தையும் மாத்திடுறாங்க. இப்போ விஜயா இப்போ இங்க வீட்டில் இருக்க பார்வதியோடைய பையன் பார்வதி கிட்ட வந்துட்டு பேசிட்டு இருக்கும்போதே வீட்டுக்கு முன்னாடி கதவை தட்டுறாங்க. கதவை தட்டின உடனேயே வீட்டுக்குள்ள வர்றது யாருன்னு பார்த்தா சிவனா இருக்கும். சிவன் வந்து நிக்கிறத பார்த்ததும் வாங்க சிவோ அப்படின்னு சொல்லி உள்ள கூப்பிட பார்வதியோடைய பையனுக்கு அவர் வர்றது பிடிக்கவே இல்லை. ஆனாலும் இங்க அந்த முகத்துல இருந்து மறைச்சிட்டு உள்ள வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. பல வருஷத்துக்கு அப்புறம் உங்க பையனை பார்த்திருப்பீங்க, அதனால தான் நேற்று நான் உடனே கிளம்பிட்டேன், இன்னைக்கு முக்கியமான விஷயமா தான் பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன் சிவன் சொல்ல, என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் ஒரு முக்கியமான விஷயம் என்னை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நான் ஆல்ரெடி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணவன், இப்போது நான் ரிட்டையர் ஆகிட்டேன். ரிட்டையர் ஆன பிறகும் அவங்களுக்கு சின்ன சின்ன உதவிகளை செஞ்சிட்ருக்கேன். அது மட்டும் இல்லை, உங்கள் பையனை எப்படி ஃபாரின்லேருந்து வர வைக்கிறதுன்னு எனக்கு தெரியாமல் தான் இருந்துச்சு, அதுக்காக தான் நான் இந்த வீட்டுக்கு வந்தேன். இப்போ உங்கள் பையனை நான் வரவழைக்கவும் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வெளியே நிற்கிறவங்க எல்லாரையும் உள்ளே கூப்பிட அங்கே நிற்கிற பார்வதியுடைய பையன் வந்து தப்பிச்சு ஓட பார்க்குறாங்க. ஆனால் அவங்கள கையும் களமா பிடிக்கவும் செய்கிறாங்க போலீஸும். இப்போ எதுக்காக என் பையனை இப்படி போலீஸில் ஒப்படைக்கிறீங்க சொல்லுங்க சிவோ அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி ரொம்ப வேகமாக சத்தம் போடுறாங்க. கொஞ்சம் அமைதியாக இருங்க பார்வதின்னு சொல்லிட்டு, உங்கள் பையன் ஏற்கனவே ஒரு ஆக்சிடென்ட் கேஸில் உள்ளே போக வேண்டிய ஆள், அவரும் உயிரோட இல்லை, உங்கள் பையனை காப்பாற்றணுங்கிறதுக்காக நீங்கள் அவங்க பையனை ஃபாரின் அனுப்பி அனுப்பி வச்சுட்டீங்க, இப்போ உங்கள் பையனை நாங்கள் கையும் களமாக பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டதுமே பார்வதிக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. என் பையன் அந்த தப்பை பண்ணலை, பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்ல, ஆமாம் சார் நான் எந்த தப்பு பண்ணலைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் என் கூட பழகுன இந்த நட்பு உண்மைனா நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்கன்னு சொல்ல, ஆஃபீஸர்ஸ் எல்லாத்தையும் வெளியே வெயிட் பண்ண சொல்கிறாங்க. எங்கள் சிவனும் எல்லாருமே வெளியே போக என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் இதை என்கிட்ட முதல்ல கேட்டிருந்தா நான் என் பையன் தப்பு பண்ணலைன்றதை நிரூபிச்சிருப்பேன்னு அங்கே பார்வதி சொல்கிறாங்க. என்னன்னு கேட்குறாங்க. அப்போதான் பார்வதியும் பார்வதியுடைய மகனும் சிவன் கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. என் பையன் பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடெண்ட்டை இங்கே பார்க்க தான் செஞ்சான், அவன் ஆனால் அந்த ஆக்சிடெண்ட்டை பண்ணவே இல்லை சார் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் என் பையன் பண்ண ஆக்சிடென்ட் பல வருஷத்துக்கு முன்னாடி உண்மைதான், ஆனால் அந்த ஆக்சிடென்ட்னால அவர் சாகலை அப்படின்னு சொல்ல பின்ன அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க, சார் அன்னைக்கு அந்த பொ ஏதோ ஒரு பொண்ணு அந்த ஆக்சிடென்ட் நடந்த இடத்துலையே இருந்ததும் உண்மைதான். அந்த பொண்ணே அந்த பொண்ணே அந்த ஆக்சிடென்ட் ஆனவரை கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணதும் உண்மைதான். ஆனால் இறந்தது ஆக்சிடென்ட்ல இறந்ததா என் பையன் மேலே கேஸ் பதிவாயிடுச்சு. நிச்சயமாக அது இல்லவே இல்லை சார். அந்த பொண்ணு யாருன்ற விஷயமும் எங்களுக்கு தெரியாது. இப்போ வரைக்கும் அவங்க யார் எங்கே இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது சார். அது எங்கள் பையனுக்கு கூட தெரியாது அப்படின்னு சொல்ல ஆமான்ற மாதிரி எங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மை எல்லாத்தையும் சொல்கிறாங்க எங்கள் பார்வதியுடைய பையனும். இதெல்லாம் நாங்கள் எப்படிம்மா நம்புறதுன்னு சொல்லி கேட்க, இதுதான் சார் உண்மை அப்படின்னு சொல்ல, இந்த ஆளோட ஃபோட்டோ என்கிட்ட இருக்குது, ஆனால் அந்த ஃபேமிலி ஃபோட்டோ அந்த ஃபேமிலியில் இருக்கவங்க யாராவது இருந்தால் நீங்கள் கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமான்னு சொல்லி கேட்க, நிச்சயமாக சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நீங்கள் அப்போவே சொல்லியிருந்துருக்கலாமேன்னு சொல்ல, அப்போ தான் எனக்கு ஃபாரினில் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நல்ல வேலை இருந்தது. கேஸ் ஃபைல் ஆகிடுச்சுன்னா இங்கேருந்து என்னால் போக முடியாதுன்னு தெரிஞ்சதுனால தான் எங்கள் அம்மா என்னை சீக்கிரமாகவே ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை இங்கேருந்து ஃபாரின் அனுப்பி விட்டாங்க. அதுலேருந்து இப்போ வரைக்கும் ஊருக்கு வரவிடாமல் செஞ்சது கூட எங்கள் அம்மா தான் சார் அப்படின்னு பார்வதிகிட்ட பார்வதியை பற்றி ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக அவங்க பையன் பேசவும் செய்கிறாங்க. சரி இருங்க ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஆக்சிடென்ட்டில் இறந்ததுனால அதோட கேஸ் ஃபைல்ஸ் இதெல்லாமே இருக்கும் இல்லையா, அவங்க ஃபேமிலிக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. அப்போ கிறிஷோட பெரியம்மாவும் பெரியப்பாவும் அந்த ஃபோட்டோவை அனுப்பி விட்றாங்க. ஃபேமிலி ஃபோட்டோவை அனுப்பி விட்டதுமே இந்த பையன் தான் இறந்தது, இதில் யாராவது அங்கே பக்கத்தில் இருந்தாங்களா, கொலை பண்ண நடக்கும்போது இதை யார் பார்த்தது, நீங்கள் பார்த்துருக்கீங்க, அந்த கொலையை பண்ணது யார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை காட்டி கேட்குறாங்க. இது இந்த லேடி தான் சார் அப்படின்னு சொல்ல, இது அவருடைய ஒய்ஃப் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு சிவன் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இது இவருடைய ஒய்ஃப் தானே அப்படின்ற மாதிரி அவங்க ஃபோனில் வந்துட்டு கேட்டு தெரிஞ்சுக்கவும் செய்கிறாங்க. ஆமாம் சார், இப்போ அவங்க வேறு லைஃப்பில் இருந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லாமல் செய்ய இந்த பொண்ணு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு சிவனுக்கு ஒரு சின்ன சந்தேகம். அதே நேரத்தில் பார்வதி இந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி அந்த ஃபோட்டோ வாங்கி பார்க்குறாங்க. ஆமான்ற மாதிரி பக்கத்தில் எங்கள் அவங்க பையனு சொல்ல, இவளா இவளை பார்க்க ரோஹிணி மாதிரி இருக்கே அப்படின்னு அதிர்ந்து போன எங்கள் பார்வதி அந்த விஷயத்த சிவகிட்ட சொல்ல, சிவனும் ரோஹிணினா அப்படின்னு கேட்குறாங்க. அதான் நம்ம விஜய மாஸ்டருடைய பெரிய மருமக அப்படின்னு சொன்னதுமே ஆ நானும் பார்த்துருக்கன்ற மாதிரி அப்போ தான் சிவனுக்கு ஞாபகம் வருது. இந்த பொண்ணு தானா கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி கேட்கணும், நம்பலாமான்னு கேட்குறாங்க. நான் என்றைக்குமே பொய் சொல்ல மாட்டேன், எங்கள் அம்மா என்ன அப்படி தான் வளர்த்துருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்வதியுடைய பையன் உண்மையை சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே சிவனுக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. இன்னொரு பக்கம் இது எல்லாத்தையுமே பண்ணின அந்த ரோஹிணியை சும்மா விடக்கூடாதுன்ற மாதிரி யோசிக்கவும் செய்கிறாங்க. ரோஹிணி ஏற்கனவே கல்யாணம் ஆனவன்ற உண்மை எனக்கே இன்னைக்கு தான் தெரியுது. அந்த குடும்பத்தில் இருக்கவங்க யாருக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அப்போ ரோஹிணிக்கு கல்யாணம் ஆயிருக்குன்னா அப்போது அவ ஏன் இந்த விஷயத்த மறைக்கணும் அப்படின்னு ஏகப்பட்ட குழப்பம் இந்த பார்வதிக்குள்ளே ஓடவும் செய்து, அதை நாங்கள் என் டிபார்ட்மெண்ட் ஆளுங்க பார்த்துப்பாங்க, ஆனால் இந்த உண்மையை நீ எங்கே வந்தாலும் சொல்லணும், சொல்ல முடியுமான்னு சொல்லி கேட்க, சார் அன்னைக்கு எனக்கு என் வாழ்க்கை என் வாழ்க்கையோட முக்கியமான ஒரு விஷயம் அதை நடக்க இந்த நாள் தான் நான் இந்த ஊரை விட்டு கிளம்பி போனேன். நிச்சயமாக இப்போ நான் திரும்பி வந்தது கூட என் குற்ற உணர்ச்சி என்னை கொண்டுட்டு இருந்ததுனால தான். எங்கள் அம்மாவை பார்த்து இந்த விஷயத்த சொல்லணும்னு இன்னொரு பக்கம் தோணிகிட்டே இருந்ததுனால தான் நான் இங்கே வந்தேன் சார் அப்படின்ற மாதிரி அவங்க அந்த அவரும் சொல்லிடுறாரு. இப்போ போலீஸ் வந்துட்டு நேராக ரோஹிணி வீட்டுக்கு போயிட்டு ரோஹிணி கைது பண்ண என்ன ஏதுன்னு தெரியாமல் அந்த மொத்த குடும்பம் முழிச்சிட்டு இருக்கும்போது தான் பார்வதி வந்துட்டு விஷயத்தை விஜயா கிட்ட சொல்ல விஜயா தலையில இடி விழுந்த கணக்கா இருக்காங்க. நீ எனக்கும் என் பையனுக்கும் இடையில பெரிய பிரச்சனை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினச்சிட்டு நீ ஒரு விஷயத்த பண்ண. ஆனால் என் பையன் இன்னைக்கு ஊருக்கு வந்ததே இந்த உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லணுன்றதுக்காக தான். ஆனால் கடைசியில் அது இங்கே ரோஹிணியாக இருக்குன்னு நான் கனவுல கூட நினைக்கல. அடுத்தவங்களுக்கு தீங்கு நினச்சா அது நமக்கே வந்து விடியுன்றது உன் விஷயத்துல உண்மைதான் விஜயா அப்படின்னு பார்வதி சரியான செருப்படியை அங்கே விஜயாவுக்கு கொடுக்க செய்கிறாங்க. விஜயா மட்டும் இல்லை, மனோஜ்லேருந்து மொத்த குடும்பமும் அதிர்ந்து போக இது வரைக்கும் எங்கள் ரோஹிணியை கொஞ்சமாவது நல்லவளா நினச்சிட்டு இருந்த இந்த மீனாவுக்கும் பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. இவ நல்லவ கிடையாது, நல்ல பாம்பு மாதிரி விஷயத்தை கக்கிட்டே இருக்கவ போல. தன் புருஷன் கூட வாழ பிடிக்காம அவனை விட்டு ஒதுங்கி வந்திருந்தா கூட நல்லதா இருக்கும். ஆனால் ஆக்சிடென்ட் ஆன இடத்துல அவளுக்கு என்ன வேலை? அப்போ அந்த ஆக்சிடென்ட் நடந்தது எப்படி நடந்திருக்கும்? ஒருவேளை இவ வேற ஏதாவது கணக்கு பண்ணியிருப்பாளா? இப்படி ஏகப்பட்ட குழப்பம். அன்னைக்கு அந்த மனுஷனை போட்டு தர நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். இன்னைக்கு அது பார்வதி பையன் என்னைய பார்த்துட்டு இப்படி போட்டு கொடுத்துட்டானேன்னு ஒரு பதட்டம். இங்கே ரோஹிணி அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டிட்டு போகும்போது பயத்தில் இங்கே நின்றுட்டு இருக்க கிருஷ் அம்மா அம்மான்னு கதறி அழுகவும் செய்கிறாங்க. மொத்த குடும்பமும் அதிர்ந்து போயிட்டு கிருஷையே பார்க்குறாங்க. கிருஷ் எதுக்கு இங்கே ரோஹிணி அம்மான்னு கூப்பிடணும்னு சொல்ல, இங்கே என்னை அப்பான்னு கூப்பிட்ட மாதிரி ரோஹிணி அம்மான்னு கூப்பிடுவான் போல நினச்சிட்டு இருக்காங்க எங்கள் மனோஜு. ஆனால் இங்கே ரோஹிணி தனக்கு கொடுத்த கொடுமை நடந்த உண்மையை மறைச்சதுன்னு ஏகப்பட்ட குழப்பத்தோட மனோஜ் அதுலேருந்து மேலே முடியாமல் நின்றுட்டு இருக்கவும் செய்கிறாங்க. முத்து மீனான்னு மொத்த பேரும் அதிர்ந்து போய் தான் நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கேருந்து ரோஹிணியை கைது பண்ணி கூட்டிகிட்டு போக அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆனவ முத புருஷனை கொன்னவன்ற உண்மை மட்டும் இப்போ குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிருக்கு. இதுக்கப்புறம் மீனா உண்மையை மறைக்கக்கூடாதுன்னு கிருஷி பற்றின விஷயத்த வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் போட்டு உடைக்க அத்தனை பேர் இதை கேட்டு இன்னும் பேரதிர்ச்சியாக விஜயா கண்ணா பின்னான்னு மீனாவை தட்டுறாங்க. அப்போ நீ அவளுக்கு உடந்தையா இருக்கன்னு சொல்லி கேட்க, நான் எதுக்குத்த இங்கே ரோஹிணிக்கு உடந்தையா இருக்கணும்? கிருஷிக்காகவும் கிருஷி வாழ்க்கைக்காகவும் தான் யோசிச்சு அமைதியாக இருந்தேன். ஆனால் ரோஹிணி இவ்வளோ பெரிய கொலையை பண்ணிட்டு அதை எல்லார்கிட்டேருந்து மறைச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அப்போ அதுக்கான தண்டனை கிடைச்சி தானே ஆகணும் அப்படின்னு மீனா சொல்ல, யாராலையும் அதில் இந்த மீள முடியாத அதிர்ச்சியாகவும் ரொம்ப ஒரு கவலையாகவும் தான் இருக்குது. மனோஜ் வாழ்க்கை தன்னால் இப்படி ஆயிடுச்சுன்னு விஜய் ஒரு பக்கம் கவலைப்பட, நான் வரேம்மா அப்படின்னு பார்வதி அங்கேருந்து தன் பையனை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. இன்னைக்கு என் பையன் குற்ற உணர்ச்சி இல்லாமல் நிம்மதியாக இருப்பான். இனி அவன் வாழ்க்கை சந்தோஷமா இருந்தால் போதும். விஜய் எல்லாம் உன்னால தான் நடந்திருக்குன்னு விஜயாவுக்கு நன்றியே சொல்லிட்டு போகிறாங்க.